வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். kallakurichi மாணவி மர்ம மரண வழக்கு இன்னைக்கு தேதிக்கு வாய்தா வந்தது. அந்த இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இன்னைக்கு நம்மளுடைய தரப்பு வாதங்கள் வைக்க வேண்டிய தினம். அதாவது போன வாய்தாவில் வந்து அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்கோம். பாப்பா மோகன் சாரோட நான் போன பேட்டியில் எடுக்கும்போது அதில் சொன்ன விஷயம் என்னென்னா, பாப்பா மோகன் சார் இந்த விஷயத்தில் வந்து அடுத்த வாய்தாவில் நாங்கள் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுற அளவுக்கு எல்லாத்தையுமே தயார் பண்ணி வச்சுருக்கோம். எங்களோட வாதங்கள் இதுக்கு முந்தின இது மாதிரியான தீர்ப்புகள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து எங்கள் தரப்பு வாதமாக இருக்கும். அந்த வாதத்தை கேட்டுட்டு நீதியரசர் வந்து எங்களோட நாங்கள் கேட்ட டாக்குமெண்ட்டெல்லாம் கொடுப்பாங்க, கொடுக்கல நாடும் நாங்கள் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை ஃபைல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருக்காங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அந்த நாள் வந்து இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னா, அவசர வழக்காக திண்டுக்கல் கோர்ட்டில் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர் மகனுடைய ராசா உடைய வழக்கு, தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு ஒன்று வந்திருக்கு. அதில் வந்து இவரை வந்து கூடுதல் சிறப்பு அரசு தரப்பு வழக்கறிஞராக நியமனம் பண்ணியிருக்காங்க. அதனால இவர் கண்டிப்பாக அந்த இடத்துல ஆஜராக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டனால அங்கே போயிட்டாங்க. ஸோ இவங்க ஜூனியர் வந்து என்ன வா வாதம் வச்சாங்க நீதிபதினா, கான்ஃபரன்ஸ் காலில் அவர் வந்து அவரோட வாதத்தை வைக்கிறதுக்கு தயாராக இருக்கார், அதுக்கு கொஞ்சம் நீங்கள் அனுமதி அளிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கெல்லாம் இதெல்லாமே அதுக்கு இருக்குது. ஆனால் இந்த கோர்ட்டில் வந்து அதுக்கான இது இல்லை, வசதிகள் இல்லை, இன்னும் ஏற்படுத்தலை அப்படின்றத சொன்னாங்க. ஏன்னா எல்லா கோர்ட்லேயுமே அந்த வசதி ஏற்படுத்தியிருக்கணும் அப்படிங்கிறது அரசு சட்டமாகவே போட்டிருக்காங்க. ஸோ இது புதுசாக ஏற்படுத்துகிற கோர்ட்டு அப்படிங்கிறனால அந்த வசதி இந்த கோர்ட்டுக்கு இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை அப்படின்றத நீதியரசர் சொன்னார். ஸோ அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கா இல்லையாங்கிறது வாதங்களுக்கெல்லாம் நம்ம போவேணாம். ஏன்னா எல்லா கோர்ட்லேயும், மாவட்ட கோர்ட்லேயும் சரி, எல்லா கோர்ட்லேயும் சரி, இந்த வீடியோ கான்ஃபரன்சிங் வந்து அத்தியாவசியமான ஒரு விஷயம். அது வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து கோர்ட்டோட உத்தரவு, அரசோட உத்தரவும் கூட. அதனால இந்த வசதியை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்ம வந்து திண்டுக்கல் கோர்ட்டில் அரசு தரப்பு வழக்கறிஞர் ஆஜராக வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் இந்த வழக்கில் நம்ம கான் வீடியோ கான்ஃபரன்சிங்கில் நம்ம ஆர்கியூமெண்ட்டை வைக்கலாம், டிலே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான ரிக்வஸ்ட்டை வச்சாங்க. ஆனால் அதை வந்து அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுக்கான காரணம் வந்து அதுக்கான வசதிகள் இந்த கோர்ட்டில் இல்லை அப்படிங்கிறனால ஒரு காரணத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன காரணத்தை நம்ம வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்க தான் செய்யணும். அது வசதி இல்லைங்கும்போது வீடியோ கான்ஃபரன்சிங்கில் பேசுறதுக்கான சூழ்நிலை உருவாகாது இல்லையா? அதனால் இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்த அமர்வில் நீங்கள் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சுட்டாங்க. ஸோ இவ்வளோ த தள்ளி ஒத்தி வைக்கணுங்கிற அவசியம் இல்லாத சூழ்நிலையிலையும் அவங்க ஒத்தி வச்சுருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து தேங்கி கிடக்கும் பல வழக்குகள் அப்படின்னு காரணம் சொல்லப்படுது. ஸோ இதனால் வந்து ஒரு மாதம் மேலும் ஒரு மாதம் நம்ம வந்து வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்த வழக்கில் நடந்த விஷயம். இதுதான் இப்போதைக்கு உள்ள தகவல். ஸோ அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி இந்த வழக்கு அடுத்த விசாரணைக்கு வர இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு உள்ள தகவல். மேலும் டீட்டெயிலாக விவரம் கேட்டுட்டு முடிஞ்சால் பாப்பா மோகன் சார்த்தையும் கேட்டுட்டு உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் முழு தகவலையும் தெரிவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போதைக்கு இவ்வளோதான். நன்றி, வணக்கம்.